துணைவேந்தர் நியமனம் தொடர்பான அரசின் சட்டத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் விதித்த இடைக்கால தடைக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்யப்படும் என்று திமுக மூத்த வழக்கறிஞர் பி.வில்சன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், அரசு பதிலளிக்க அவகாசம் கொடுக்காதது ஏன், நீதிமன்றத்தில் நடந்தது என்ன என்று விளக்கமளித்தார். மனுதாரரான பாஜக நிர்வாகி எந்த ஆவணங்களும் நீதிமன்றத்தில் வழங்காத நிலையில் எதன் அடிப்படையில் நாங்கள் வாதிட முடியும் என்றும் வினவினார்.
10 சட்டங்களில் அரசு சான்சலருடைய அதிகாரங்களை எடுத்தது சம்பந்தமாக நிறுத்தி வைக்கப்பட்டாக இன்றைய உத்தரவில் இந்த டிவிஷன் பெஞ்ச் ஸ்டே பண்ணியிருக்காங்க. அவங்க உத்தரவில் சொல்லியிருக்காங்க. இந்த உத்தரவை எதிர்த்து தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் அப்பீல் தாக்கல் செய்ய உள்ளது.
மேலும் துணைவேந்தர் நியமன அதிகார வழக்கில் நீதிபதிகள் என்ன உத்தரவு பிறப்பித்தனர் என்று தன்னால் கேட்க முடியவில்லை என்றும், மைக்கை மியூட் செய்துவிட்டதாகவும் ஆர்டரை அப்லோட் செய்து கொள்ளுமாறு கூறிவிட்டதாகவும் வில்சன் குற்றம் சாட்டினார்.
ஒரு கட்டத்தில் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அவர்கள் என்ன உத்தரவு பிறப்பிக்கிறார்கள் என்பது கூட எங்களால் கேட்க முடியவில்லை. ஏனென்றால் அவர்களுடைய மைக்கை மியூட் செய்து விட்டார்கள். என்ன உத்தரவு போட்டார்கள் என்று கூட தெரியவில்லை. அது முடிந்த பின்பு நான் மறுபடியும் கேட்டேன். அவர் ஆர்டர் அப்லோட் செய்த பிறகு பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டார்.